நன்றி ஒருங்கிணைப்பாளர் மற்றும் திரு இளங்கையர் மற்றும் பள்ளி மேலாண்மை குழு தலைவி அம்மா அனைவரையும் அன்புடன் அழைக்கின்றேன்.
இதுக்கு இப்படி தான் பிடிக்குது. சந்தோஷ், இதில் நாங்கள் பரேடு பண்ணதெல்லாம் இருக்கா சந்தோஷ்? அதில் இருக்கா?
நம்மளுடைய முன்னாள் மாணவர்கள் நம் பள்ளிக்கு
அது எனக்கு வீடியோ அனுப்புறியா? அப்புறம் நம்பர் சொல்கிறேன். டென்ஸ்
அவர்களுடைய நினைவுகளாகவும் சிறப்பாக விளையாட்டு உபகரணத்தை வழங்க இருக்கின்றார்கள்.
ஏ அனுப்புடா. இது தரணி சார் கிளம்பிட்டீங்களா?
கிட்டத்தட்ட 10 ஆண்டுகள் இருக்கும் இவர்கள் படித்து சென்று இருந்தாலும் மீண்டும் நம் பள்ளிக்கு வந்திருக்கிறாங்க.
போடா. கிளியராக தானே கிளியர். ம்
தொப்புள் கொடி உறவு எப்பொழுதும் மாறாதுன்னு சொல்லுவாங்க. அந்த வகையில நம் பள்ளியில் இருக்கக்கூடிய இந்த அழகான நட்பும் உறவும் என்றும் மாறாது.
லெஃப்ட்னா லெஃப்ட் தான்.
இவர்களுடைய வருகை மீண்டும் மீண்டும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும்.
அக்கா தள்ளுக்கா.
அதுபோக இன்று குடியரசு தின விழா நிகழ்விற்கு இனிப்பு வழங்கி சிறப்பு செய்திருக்கிறாங்க.
கௌஷிக் அக்கா
அவர்களுக்கு நம்மளுடைய நன்றியை கரவொலி எழுப்பி செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
கிளாப் தான் பண்ண சொன்னேன், வாய் ஓட்டணும், வாயிலே விட்டுருவோம்.
குறிப்பாக கருவறையை தேடி நம்மால் செல்ல முடியாது, ஆனால் நாம் படித்த வகுப்பறையை தேடி மீண்டும் செல்ல முடியும் என்பதை இந்த மாணவர்கள் நிரூபித்திருக்கிறாங்க.
சார் நீங்கள் போகலையா? சார் தள்ளிங்க, தள்ளி
அவர்களை வருக வருக என வரவேற்கின்றேன். இந்த மாணவர்களை நினைத்து பெருமிதம் அடைகின்றோம், சிறப்பு அடைகின்றோம், புகழ் அடைகின்றோம். குறிப்பாக நம்மை காட்டிலும் நம்மளுடைய மாணவர்கள் சிறப்பாக இருக்கிறாங்க.
லெஃப்ட்லேயே பிடிச்சிருந்தா
ஈதல் இசைப்பட வாழ்தல் அதுவல்லது ஊதியம் இல்லை உயிருக்கு என்ற வள்ளுவர் வாக்கின்படி ஒரு சிறப்பான விளையாட்டு உபகரணத்தை பள்ளிக்கு சமர்ப்பிக்கிறார்கள். அதை நம்மளுடைய பேரூராட்சி தலைவர், நம்மளுடைய தலைமை ஆசிரியர், பள்ளி மேலாண்மை குழு தலைவி மற்றும் சிறப்பு விருந்தினர் அனைவரும் இணைந்து பெற்றுக் கொள்கிறார்கள். வாங்க, அப்படி புகைப்படத்துக்கு சரியா இல்லைங்க.
அக்காவை தள்ள சொல்கிறா.
இவர்களெல்லாம் 10 ஆண்டுகளுக்கு முன்னாடி இப்ப நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து அமர்ந்து விழாவை கண்டுகளித்தவர்கள் இன்று விழா நாயகர்களாக வந்திருக்கிறார்கள். அவர்களுக்கு எங்களுடைய வாழ்த்துக்களை நன்றிகளை உரித்தாக்குகிறோம். இவர்களுடைய சிறப்புகள் மேலும் மேலும் தொடர வேண்டும்.
இதில் கிளியராக இருக்குது அப்படின்னு தெரியுது பாரு. ஃபோட்டோ ஒன்று எடுத்து வச்சிடலாமா? கேட்டு ஏ போய் ஃபோட்டோ ஒன்று எடுறா.
10 ஆண்டு முன்னாடி முடித்து சென்ற நல் முத்துக்களாக திரும்பி வந்திருக்கிறாங்க.
முன்னாடி போயிரு.
குறிப்பாக கடலில் கலக்கக்கூடிய நீர் உப்பாக மாறும், சிப்பியில் கலக்கக்கூடிய நீர் முத்தாக மாறும். அந்த வகையில இவர்களெல்லாம் சிப்பியில் கலந்த நீராக முத்தாக வந்திருக்கிறார்கள்.
கார்த்தி முன்னாடி போகலாமா?
நம்மளுடைய பள்ளியின் சொத்தாக இருக்கிறார்கள். அவர்களுக்கு நம்மளுடைய வாழ்த்துக்களை கரவொலியாக எழுப்புமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
போயிடலாமா?
முகம் தெரியும், வாப்பா வா வா.
நாளைய பாரதத்தின் சொத்து இந்த மாணவர்கள். இவர்களை பார்த்து இப்ப கீழே இருக்கக்கூடிய மாணவர்கள் நீங்கள் நிகழ்த்த வேண்டும் எதிர்காலத்தில். கரவொலி தரக்கூடிய நிலையிலிருந்து கரவொலி வாங்கக்கூடிய நிலைக்கு செல்ல வேண்டும். அந்த வகையில நம் பள்ளிக்கு ஒரு சிறப்பை செஞ்சிருக்கிறாங்க. அவர்களுக்கு நம்மளுடைய நன்றிகளை உரித்தாக்குகிறோம். நன்றி, நன்றி, ரொம்ப நன்றி.
கேன்சல் பண்ணிடலாமா? எங்க வா? இப்போ கேன்சல் பண்ணிட்டா?